ி முட்டேம் உள்ளைய கழுத்துனா நாத்னாத்தனக்கையும் பொண்ண கொடுத்து நான் நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் ரொம்ப கொடுத்து அவை ஏழை நல்ல அடிப்பேட்டானே உள்ள ஜவள மட கால கொடுத்து குட்டினத்து மட ஜ மட கால கொடுத்து நம்ம வீரர் ஆக்க குட்டினாலும் கொடுத்து அவை புடதிலேயே அடிச்சு முட்டாம் உள்ள எக்கடத்து கொடுத்து நான் நல்லாயிர ரூபாவனம் கொடுத்து அத்தோர நஞ்ச நலம் வாங்கி கொடுத்து நான் ஐநூறு அடி போற போட்டோ கொடுத்து அத்தோர நஞ்ச நல வாங்கி கொடுத்து போகையாத்தள்ளி எடுத்து தண்ணியை கெடுத்து இதுல இருக்குது முன்னேடா எல்லாரும் பாடப்பட்டா எல்லாரும் பாடப்பட்டா என்பவளையும் தோண்டான் மனம் பாருனா போயிட்டாங்க நினைச்சி ஒருத்த மட்டும் முளைச்சு வந்துட்டானே வேறோட சாட்சி நினைச்சு ஒருத்தலை எம் எம்கேஆர் பயலுக நல்லுக்குறிச்சி சார்பாக நூத்தி ஒன்று இந்த எழுத்த கருவள்ள வடுத்து வரைஞ்சி வரைஞ்சி எழுதியிருக்கேன் பாரு ரெண்டு பேனா மை தீந்துருச்சு அங்கே இருக்காங்களா பயலுக ஆய் ப்ரோ கடைக்கு அனத்தால பிடிச்சிருச்சு இப்போ நேரம் கலைக்கி பிடிச்சிடுச்சு இப்போ கடைக்கு பிடிச்சிடுச்சு எப்படியும் சீரட்டை கலாண்டு போய்டாங்க இங்கே உக்காந்துருக்காங்க வருட்டே பயலுக வாங்க ப்ரோ அங்கேயோ வெள்ளை வெள்ளைக்கோக்கு தவளை குளிச்சுக்கிற மாதிரி உட்காந்துருக்காங்க ஏ இங்கே ஒரு ஆள் இருக்காண்டா மூளை மூளைக்கு ஆள் போட்டிருக்கலாம் பயலுங்க ஆய் ப்ரோ வந்த நாரதர் ஐயா நீங்கள் எல்லாம் ஞானமான ஆளுன்னு தான் அந்த தம்பி அனுப்பிவிட்டேன் கைதட்டாமல் அதுக்கு நீங்கள் வீட்டுக்கே போயிருக்கலாமே எப்படி பாண்டேன் தெரியுமா அந்த தம்பி இந்த வருஷம் சூப்பர் சிங்கருக்கு தேர்வாயிருக்கேன் அப்படி ஒரு குரல் வளம் என் ஏன் என் ஃபுல்ல முகம் வீங்கி போச்சு உள்ளே வந்து பருப்பு வேகலை பாண்டேன் ஊற வச்சு குக்கரில் போட வேண்டியதானு சொன்னேன் ஊர வச்சு போட்டு ஏழு சிலிண்டர் காலி இருக்க பருப்பு வை. லேது லேது லேது. இடுப்புல கை வச்சிருக்க இந்த நாடகம் அப்படி இருக்கும். ஹாய் bro. அவர் கவுட்டேக்கு என்னடா மேலே ஒருத்தர் இப்படி தண்ணி தண்ணிச்சார சட்டையை கல트는 மாதிரி. அம்மாடி என்ன ப்ரோ டேஷனுக்கு கடுகு கொண்டு வரையா என்ன? போட்டேக்கு தார் அது சரியில்லைடா அது யாரு வட்ட பொம்பளை அவளுக்கு பிள்ளை வேணும்னா ரூபா ஒரு பிள்ளையை களைச்சி எடுத்துட்டு போய் வளர்த்தா இது யார் விட்டு வயக்காடுதா அடுத்த வருஷம் இந்த வயக்காடு ரொம்ப சுத்தம் பண்ணணும் கானகத்தில் பாட்டு பாடும் சாமியார் நேரம் மணி நாலு அஞ்சு மூணு அஞ்சு அதானே அப்படியா அப்படியா சத்தம் போடாமல் வாங்க வயக்காட்டுக்கு ரவுண்ட்ஸ் போட்டு வந்திருக்காரு அண்ணே என்னது அண்ணே யாருன்னு கேட்டேன் மரியாதை அவசியம் மரியாதை வீட்டுக்கு மல்லாக்க படுக்காதே மரியாதை தலைவாசல் மிதியாவே அப்புறம் சொல்லியிருக்காளே தவிர மல்லாக்க போய்ட்டு தாங்கள் வருகின்ற பொழுது

தொட்டுச்சி ராக்காயி தீர்த்தக ராக்கு புவனேஸ்வரி அங்காலேஸ்வரி மாரியம்மா கண்ணம்மா பொன்னம்மா மாசாணி அம்மா சரி அது உங்களுடைய மகள் வந்து என்ன தெரியுமா மகள் மகள் வந்து அப்படின்னா என்ன தெரியுமா மகள் வந்து என்றால் மா கீழ் இந்து மகிழ்ந்து ஏறக்கூடிய ஊருந்து பஸ் வாகனம் பேருந்து என்ன கை வழக்கம் கைதட்டலாம்

நான் சைவம் தாயா சாப்பிட்டேன் பெற்ற பிள்ளை தந்தையிடம் கை கொடுக்கும் பொழுது நீ சொத்த பிரிச்சு கேப்ப சரி ஆக பராசக்தியோட அவதாரம் காளி என்னடா இது முடி ஓட்டமா இருக்குமோ யாராவது தண்ணியில சிறத காசை போட்டிருக்காங்க பார்க்க வரையா முண்டை சரி பராசக்தியோட அவதாரம் யாரு காலிங்கிறிய முனி யாரோட அவதாரம் முனி ஐயனார் ஐயனாரா இரிய சொல்ல சரி சொல்லு சிவன் சிவன் அப்ப சிவனுக்கு பராசக்தி என்ன வேணும் பராசக்தி சிவனுக்கு ஆமியா வேணும் வே ஆமியார் ஆமியா வேணும்னு நான் சொல்லலை நானங்க தவிர மனைவி மனைவி வேணும் அப்ப காளிக்கும் முனிக்கு என்ன ஒரு சொன்ன அக்கா ஆ சரி தங்கச்சி அண்ணன் தங்கச்சி அண்ணன் ஜாத பராசக்தியோட அவதாரம் காளி ஈஸ்வரோட அவதாரம் முனீஸ்வரர் அப்ப ரெண்டு பேரும் புருஷன் மண்டாட்டி தான வேணும் எப்படி அண்ணன் தம்பிக்கிற அந்த ஊர்ல புருஷன் மண்டாட்டி நம்ம ஊர்ல அக்கா தான் அண்ணேன்

சரிடா சளி எங்க இருக்கு சளி இல்லையா சரிடா ஆமோதிக்கிறேன் உங்கள்கிட்ட வேற கேள்வி கேட்கறேன் எந்த கேள்வி கேளு கேட்டா பதில் சொல்லிடுவ கேட்டு பாரு கேட்கறேன் பதில் ஏ

அதாவது மகாவிஷ்ணு எடுத்த அவதாரம் ஒன்பது அவதாரம் பத்தாவது அவதாரம் கலியுகத்தில் எடுக்கப்படாது கலியுகம் ஆக யுகங்களும் நான்கு தான் ஆனா எப்படி பத்து அவதாரம் வரும் அப்ப எந்தெந்த யுகத்துல என்னென்ன அவதாரம் எடுத்திருக்காரு சொல்லுவாப்பா முதல் ஒன்னாவது ரெண்டாவது எடுத்தது ரெண்டாவது மூணாவது எடுத்த அவதாரம் மூணாவது சரி பத்தாவது எடுத்த அவதாரம் பத்தாவது அப்ப இடையில உள்ளதுல எங்க நாலாவது கொஞ்சம் ஒதுக்கவேன்

அது ஒன்பது அப்படிங்கிற எண்ணுக்கு வந்து மிகப்பெரிய சிறப்பு உண்டு நான் ஏத்துக்கிறேன் சொல்லுங்க அதெல்லாம் ஏத்துக்கிறேன் அதே போல என்ன கேட்டு எனக்கே மறந்து வச்சு அணி சொல்லுங்க மறந்து போயிரும் லூசா போயிருவா கொஞ்ச நேரத்துல நவ துவாரங்கள் ஒன்பது அப்படின்னு சொன்னீங்க இல்ல ஆமா கருவறைக்கு இருக்கறப்ப ஒரு குழந்தைக்கு எத்தனை ஓட்டம் 7 டேய் 8 டேய் 9 தான் 9 கிடையாது ஏய் என்ன இது என்ன நான் ஒரு பேச்சு அவர் உள்ள போயிட்டு வந்து பாரு சொல்லிட்டு போறாரு டேய் நீனும் உன் தாய் வீட்ல இருந்தாயா பறந்து வந்தா நீங்க

எளனிக்கு துவாரம் உண்டா கேட்ட கேள்வி பதில் எளினைக்கு துவாரங்கள் உண்டா தேங்காய்க்கு மட்டுமே உண்டு எளனிக்கு கிடையாது அந்த இளநிக்கு எப்படி மனிதன் வெட்டி துவாரம் போடுகிறானோ அதே போல் தான் பிறக்கிற குழந்தைக்கும் துவாரம் போடுகிறான் மரியாதையான ஊருக்கு உடையர்றேன் ஒவ்வொரு மனிதனுக்கும் குழந்தையா இருக்கும் பொழுது எதற்காக காது குத்துறாக என்றால் ஏன் ஏன் சொல்லு காதாவட்டது இருக்கின்ற வடிவம் ஓ ஓ மட்டும் இருக்கிறது இம்முளை புள்ளி வைப்பதனால தான் நம்ம சின்னச்சிறு வயதிலேயே காது குத்துக்கிறாள் கைதட்டலாம் தவறு தவறு இல்லை இல்லை சரி சரி நான் ஏன் குத்துறாவது தெரியுமா ஏ ஏன் குத்துறா தெரியும் இருக்குது நிறைய கடன் இருக்கும் வீடு கட்டியிருப்பாங்க அந்த வீடு கட்டுற கடனை அந்த மொய்ய வாங்கி அடைக்கிறதுக்காகத்தையும் காது குத்து வைக்கிறா கா பையலு சதவீடு முட்டா பயலா கணேஷ் பையில இருக்கா ஹாய் முட்டா பையலே அப்படின்னு உன்னைய சொன்னேன் தமிழுக்கு வந்து எவ்வளோ ஒரு பெருமை உண்டு இப்போ நீங்கள் சொன்னது போல

உங்க அப்பா எங்க அப்பா பிரம்மா அவங்க அப்பா உள்ள பவுடர் போட்டு அவர் இல்லடா உங்க அப்பா பிரம்மா நான்கு பகுதி எழுபது ஓட்டம் எண்பத்தி நான்கு ஜீவராசியை படிக்கக்கூடியவர் அவர் படுக்கிறாரு பிறல்றாரு ஏ படுக்கிறான் சொல்லியா படைத்துக் கொண்டிருக்கிறார் படைத்துக் கொண்ட உங்கள் அன்னை எங்க அம்மா உன் நாவில குடி குடியிருக்காயா அதே அரிக்குதோ அறிக்கிதோ கலைவாணி கலைவாணி கல்விக்கெல்லாம் அதிபதி கலைவாணி

ஒரு இருக்கு கூட்டி கொடுத்து விடு அப்பாடா இந்த வயக்காடு வரும்போது எனக்கு தெரியும் காடு கரையை இறக்கும் போது இந்த வேலை வாக்க சொல்லுவேன் கூட்டி வந்து விடும் அண்ணே வீர நாளைக்கு ஒரு வண்டி ஓடாதுன்னு என் பயல்களுக்கு தெரிஞ்சுனா என் பயலுக சாஞ்சிட்டாங்க கூட்டி விடுன்னு சொன்னா என் பயல்களுக்கு தெரிஞ்சுனா நேரம் வரப்பெல்லாம் பேசுவாங்க கூட்டி விடுங்கன்னு சொன்னதாவது அவங்க முதல்ல போய் முன்னாடி போறாங்க எதுக்கு ரூம் போடவா

ஒரு நாளும் பிரியாதீ இன்று பிரிந்தோமடா ரெண்டு பேரும் தம்பி கடை வேட்டைக்கு சென்றுட்டாலும் கைகோர்த்து செல்வோமடா ரெண்டு பேரும் பச்சி வேட்டைக்கு கண்டிட்டாலும் இந்த நட இதுல வராதடா கட்ட பொம்மோ நடையே மாத்தி வாதிக்கிறேன் நம்ம கூட்டு கிளி போல வந்த மன்னா சக்கதேவி தாயே அண்ணா அஞ்சாவது மாவளக்கடியா அடிக்கிறேன்

ஸ்ரீலஸ் ஸ்ரீ டிடி சங்கரதா சுவாமிகள் எழுதிய கதை கதை பாடல் எந்த நடனம் அங்கையும் பாடாத பாடல் பாடவ பாடுவீங்களா வந்து உ சொல்றியா சாமி ஹூ சொல்றியா வெகு நேரமாக நன்றாக பாடினீர்கள் காதுக்கு இனிமையாக இருந்தது நான் வரண்டு தொண்டை வரண்டிருக்கும் சற்று பால் அருந்துகிறீர்களா நாலஞ்சு என்ன சுவாமி